உண்மையில் ராகுல் காந்திக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் ஆகல ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஆட்சி போயிடுச்சு, அவன் மேலே ஊருப்பட்ட கேசஸ்ஸு எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் தெரியல உங்களுக்கு. நேஷ்னல் ஹெரால்டு கேஸு பிரச்சனையாக இருக்குது, அந்த டியூவல் சிட்டிசன்ஷிப் அதுவும் பெண்டிங்காக இருக்குது.
ஆமாம்,
இவ்வளோ பிரச்சனை வந்து செல்வ பெருந்தகைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு நேற்று. என்னன்னா, மோடி அவர்கள் அவர் தாயாரை வைத்து அரசியல் செய்கிறாரா?
அரசியல் செய்கிறார்.
அவளை மனுஷனாக எனக்கு தெரியல செல்வ பெருந்தகை. ஒரு பிரதமர் வந்து அம்மா வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அவர் வந்து அவங்க தாயார் இறந்தப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அன்னைக்கு காலையில் போயிட்டு ஈவு சடங்குகளை முடித்து விட்டு மூணு மணி நேரத்தில் திருப்பி வந்து அவர் வந்து இந்த நாட்டு பணிக்காக வந்திருக்கிறார்.
ஆமாம், அரசு திட்டங்களை
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து ஒரு எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் வந்து எனக்கு சொல்ல தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
வார்த்தைகள் வர.
என்ன எனக்கெல்லாம் நேற்றெல்லாம் ரொம்ப அவர் பிரதமர் பேசுகிறது கேட்குறப்ப எனக்கு உண்மையில ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு பதினோரு வருஷம் ஒரு பிரதமராக இருந்து ஐந்து முறை வந்து ஒரு சிஎம்மாக இருந்து இந்த நாட்டுக்காக வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அவர் உழைக்கிற மனுஷனை பிடிச்சி இந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு என்னென்னா இந்த சைக்கலாஜிக்கலாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் தெளிவாக இருக்கார்கள்.